Sir, I'm Nandika. I'm currently working as an assistant professor of economics in Bishop Heber College. So first of all, my warmest congratulations to you on this remarkable Viva moment of yours today. So, sir, I was wondering what motivated you to integrate ML, that is machine learning, to physical activity, especially among school-going students? And it could be nice if you could also share some practical challenges that you encountered during the course of your PhD program as well.
Again, I'm telling, like, when we started doing this research, we know about what kind of time it was, like in 2021. Slowly we are recovering from the pandemic situation, right? So at that time, குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி இன்டர்வென்ஷன் நம்ம கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம் நாங்கள் that addictive world. So அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்னு பார்க்கும்பொழுது தான் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, because national காலேஜோட ரிசர்ச் டிபார்ட்மெண்ட் அது சும்மா சொல்லக்கூடாது. அது எந்த அளவுக்கு அவங்க தேர் இன்டு that, அது வெறும் ஆக்டிவிட்டியாக பார்க்காம அது ஒரு சயின்ஸாக பார்க்குறாங்க அவங்க. அதனால தான் டாக்டர் பிரசன்ன பாலாஜி வந்து அவங்களோட டீம், இங்கே இருக்கிற அவங்க ஒவ்வொரு டீமும் பார்த்தீங்கன்னா இது சார்ந்து என்ன மாதிரியான ரியாக்ஷன், இது மாதிரி என்ன மாதிரியான ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷனை நம்மளால கொண்டு வர முடியும் அப்படின்னு நாங்கள் பார்த்தோம் நாங்கள். ஸோ அப்படி வரும்போது தான் ஃபிசிக்கல் எஜுகேஷன்லேருந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை உள்ளே கொண்டு வரும்போது 9 வேரியபிள்ஸ் அதை பிரிட்ஜ் பண்ணுறதுக்கான ஒரு மெஷின் லேர்னிங் டெக்னாலஜி உள்ளே நம்ம கொண்டு வந்துட்டோம்னா, every time I don't want to assess, I don't want to waste my time, ஒரு மாடல் நான் கிரியேட் பண்ணிட்டேன்னா அந்த மாடல் will speak. அதனால தான் அந்த மாடலை உருவாக்கணும்னு நாங்கள் ஆசைப்படோம். அந்த மாடலை எப்படி உருவாக்க முடியும்? வெறும் தியரட்டிக்கலாக வெறும் நான் ஒரு விசில் அடிச்சு ரன் பண்ண சொல்லி நோட் பண்ணிக்கிட்டு வந்தால் மட்டும் போதுமா? அந்த டேட்டா என்ன ஆகும்? அந்த data should speak with the past data. இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு, ப்ரீ என்ன இருந்துச்சு, போஸ்ட் என்ன இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து வரும்பொழுது தான் நம்மளால ஒரு ப்ரெடிக்டிவ் ஒரு அசஸ்மெண்ட் மாடல் நம்ம வந்து கொண்டு வர முடியும் நாங்கள். ஸோ அந்த மாடலை உருவாக்கிட்டோம் அப்படின்னா it is like it is going to be a each and every school is going to have a own dashboard. சரி, என்னுடைய ஸ்கூல்ல என் பையன் இதுல நல்லா பெர்ஃபார்ம் பண்றான், இதுல அவன் சரியா பெர்ஃபார்ம் பண்ணல, அவனுக்கு நான் இந்த மாதிரியான ஆக்டிவிட்டியை நான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் ஆசைப்பட்டோம். சேலஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரிசர்ச்சாக இருந்தாலும் ஒரு எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட் அப்படிங்கிறது நமக்கு ஒரு சேலஞ்சு தான். As I said, நான் ஒரு டேட்டாவை கேப்சர் பண்ணும்போது எனக்கான நாய்ஸ் பொல்யூஷன் இருக்கக்கூடாது, அது ஒரு க்ளோஸ் ரூம்ஸ்ல நாங்கள் வந்து பண்ண வேண்டும். ஒரு மோஷன் சென்சிங் வரும்போது அதை சார்ந்து எப்படி அதை நம்ம கேப்சர் பண்ண வேண்டும். ஸோ இப்படி ஒவ்வொரு எதையுமே விட்டு விடாமல், அதே மாதிரி நான் அடுத்த கிளாஸ் நான் போறேன் அப்படின்னா ப்ரீவியஸ் கிளாஸ்ல நான் என்ன மாதிரியான ட்ரைனிங் கொடுத்துருக்கேன் வித்தவுட் எனி டேம்பர், புதுசாக அதை நான் எப்படி நான் வந்து இந்த இதெல்லாம் நான் கொடுக்க போறேன் அப்படிங்கிற விதத்துலையும் நான் நிறைய யோசிக்க நான் வேணும் நான். ஸோ சேலஞ்சஸ் இனிஷியலி நாங்கள் நினைச்சது ஒவ்வொரு தடவையும் குழந்தைங்கள் வருவாங்களா, நம்ம கூப்பிடும் போதெல்லாம் அந்த குழந்தைங்க அந்த ஈவினிங் டைம் அவங்களால வர முடியுமா, குழந்தைங்களுக்கு எக்ஸாமினேஷன்ஸ் இருக்கிறோமே அப்படி வரும்போது வித்தவுட் எனி கம்பல்ஷன் நாங்கள் வெரி ஃபர்ஸ்ட் டேவே நான் கிளியரா சொல்லிட்டோம், இந்த மாதிரி தான் 4 இயர்ஸ் என் கூட நீங்க ஜேர்னி இந்த வர போறீங்க, நீங்க அதில் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து ட்ராப் அவுட் ஆயிக்கலாம்னு சொல்லும் பொழுது இந்த 4 இயர்ஸ்ல ட்ராப் அவுட்டே ஆகாம அந்த குழந்தைங்க எல்லாமே வந்தது I will see as a success of this research.